வணக்கம், welcome to Anna I A S academy. இப்போ வந்து tet தேர்வு வந்து பார்த்தோன்னா எல்லாருக்குமே வந்து கட்டாயம் அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் ஒரு அதிரடி உத்தரவு கொடுத்துருக்கு. உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, ஏற்கனவே அரசு பணியில் ஒர்க் பண்ணுற, அதாவது ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு முன்னாடி ஆசிரியர்களாக வந்து பணியில் சேர்ந்து ஒர்க் பண்ணுற அனைவருக்கும் பார்த்தோன்னா வந்து tet தேர்வு கட்டாயம். இது எப்படி சார் எங்களுக்கு புரியல சார் அப்படின்னா, இதில் வந்து ஒரு சிலருக்கு பார்த்தோன்னா அந்த விளக்கம் கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே வந்து நம்ம பணியில் சேர்ந்துட்டோம், நம்ம இத்தனை வருட காலம் வந்து ஆசிரியராக பணி ஆற்றிருக்கோம். நம்ம அப்படி ஆசிரியராக பணி ஆற்றி இருந்தாலுமே நீங்கள் இந்த எக்ஸாம் எழுதி கிளியர் பண்ணணும். அப்படி நம்ம இந்த எக்ஸாம் எழுதி கிளியர் பண்ணலைன்னா நம்ம வந்து ஆசிரியராக பணியை தொடர முடியாது. அது மட்டும் இல்லாமல் நமக்கு ப்ரொமோஷனும் பார்த்தோன்னா வந்து கிடையாது. இது யார் யாருக்கு சார், எப்படி சார்னா, இப்போ நம்ம ஏற்கனவே நம்ம வந்து ஒரு ஸ்டாஃபாக வந்து ஒர்க் பண்ணுறோம், கவர்மெண்ட் ஸ்டாஃபாக டீச்சராக நம்ம ஒர்க் பண்ணுறோன்னா நம்ம என்னன்னா இன்னும் ரெண்டு வருஷத்துக்குள்ளே நம்ம இந்த tet எக்ஸாமை கிளியர் பண்ணணும். அப்படி நம்ம கிளியர் பண்ணலன்னா நம்மளோட ப்ரொமோஷன் ஃபஸ்ட்டு கட் ஆகும். அடுத்தது வந்து பார்த்தோன்னா நம்மளோட அடுத்து நம்ம ப பணியை தொடர முடியாது. நம்ம என்ன பண்ணணும்னா கட்டாய ஓய்வு வந்து பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா வந்து இப்போ உச்சநீதிமன்றம் நம்ம கொஞ்ச நாளுக்கு முன்னாடி கேசஸ் வந்து போயிட்டு இருந்துச்சு. அந்த கேசஸில் பார்த்தோன்னா வந்து உச்சநீதிமன்றம் இப்போ அதிரடி தீர்ப்பு இன்னைக்கு காலையில் ஒரு பத்தரை மணிக்கு பார்த்தோன்னா அந்த கேசஸோட தீர்ப்பு பார்த்தோன்னா வெளியே வந்துடுச்சு. அது மட்டும் இல்லாமல் இதில் ஒரு சிலருக்கு சலுகை கொடுத்துருக்கு. சார் இதில் நான் நான் வந்து ஒர்க் செஞ்சு என்னோட இது இன்னும் என்னோட அஞ்சு வருஷம் தான் சர்வீஸ் இருக்குது, அதாவது என்னோட வயசு ஐம்பத்தஞ்சு ஆயிடுச்சு, இன்னும் நான் அஞ்சு வருஷம் தான் சர்வீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவங்களுக்கு இப்போ என்ன சொல்லிடுறாங்க கவர்மெண்ட்டு, அவங்களுக்கு மட்டும் தளர்வு, அவங்க மட்டும் இருக்கிற அந்த ஐந்து ஆண்டு காலத்தை அரசு பணியாளராக அந்த ஆசிரியராக நீங்கள் நிறைவு செஞ்சுட்டு பணி செல்லலாம். ஆனால் ஏற்கனவே பணியாற்ற யாராக இருந்தாலுமே இன்னும் இரண்டு வருட காலத்தில் tet தேர்வு கட்டாயம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஐம்பத்தைந்து வயது அல்லது ஐந்து ஆண்டு நிறைவு பெற்றிருந்தா, நிறைவு பெற வயதில் இருந்தால் அவங்களுக்கு என்ன தேர்வு கிடையாது. ஆனால் ரெண்டு ஆண்டுகளுக்குள் பணி தொடர அல்லது பத்த பதவி உயர்வு பெற கட்டாயம்னாது tet தேர்வு தேர்ச்சி அவசியம். இல்லையேல் என்னென்ன பண்ணணும், கட்டாய ஓய்வு பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துருக்கு. இப்போ நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, ஏன்னா ரெண்டு வருஷம் டைம் கொடுத்துருக்காங்க. இந்த வாய்ப்பை நம்ம இருக்கிற எண்பது நாளை விட்டோம்னா அவங்க எக்ஸாம் வைக்கணும், அடுத்த வருஷம் தான் எக்ஸாம் வைப்பாங்க. அப்போ நமக்கு ரெண்டே வாய்ப்பு தான் இருக்குது. இப்போ நம்ம படிக்க ஆரம்பித்தா கூட இந்த tet எக்ஸாம் என்ன பண்ணலாம், ஈஸியாக கிளியர் பண்ணிடலாம். அதனால் இருக்கிற வாய்ப்பை தெளிவாக பயன்படுத்திக்கிங்க. Thank you.